அஸ்டால விறகு ஏங்க சின்ன புள்ள தளமா இருக்குது எவ்வளவு பெரிய ஸ்காலர் மார்க்க அறிஞர் மார்க்க விடயங்களை பத்தி வந்து ஏற்கனவே சொன்னது தவறு இப்ப வந்து ஆய்வு பட்டு இதை சரி பண்ணி இதுதான் வந்து ஒரு தீர்வா இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு தைரியம் வேணும் அதுல எவ்வளவு விமர்சனங்கள் வரும் அது வந்தாலும் பரவாயில்ல தான் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தில் எந்த விமர்சனத்தையும் நான் தாங்குவேன் அப்படி வந்துச்சுன்னா நான் பதில் சொல்கிறேன் அதுக்கான ஆதாரம் காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூத்த அறிஞர் வந்து பேசுகிறாங்க இவர் சின்ன பிள்ளை இவர் இவரை வச்சுட்டு வந்து பிஜே பேசுகிறாருங்கிறதுக்காக ஒரு பதில் கொடுக்குறோமே நம்மளுடைய அறிவு எங்கே இருக்குதுன்னே தெரியல மார்க்க ரீதியாக பார்க்கும்போது இது என்ன கால் புணர்ச்சி நம்மளுடைய மார்க்கம் மருமைக்காக இருக்குது நம்பர் ஒரு முஸ்லீம் ஒரு அறிஞர் நம்மளுக்கு எதிரியாக இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம செவிமடுத்து கேட்கணும் என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னு செய்யப்படுத்தி கேட்கணும் அவங்க அகராதியின் அடிப்படையில் வந்து அந்த அர்த்தத்துக்கு வந்து எத்தனை அறிஞர் மார்க்க ரீதியாக அந்த காலத்தில் உள்ள அரபு அறிஞர்லாம் சொன்னதை கொண்டு ஆய்வு செய்யும்போது அர்த்தத்துக்கு மட்டுந்தான் அது புலப்படுதுன்னு சொல்கிறேன் நம்ம வந்து சும்மா வாய் வார்த்தைகளை வந்து அப்படி எடுத்துக்கலாம் இப்படி எடுத்துக்கலாம் சத்தப்பட்டா இதுக்காகவும் எடுத்துக்கலாம் அதுக்காகவும் எடுத்துக்கலாம்னு சொல்றமே அப்போ சத்தம் இடாம அவங்க சொல்ற மாதிரி சத்தமிடாம பூஜை செஞ்சா சாப்பிட்டுக்கலாமா சத்தம் போட்டால் நீங்க வந்து சாப்பிட மாட்டீங்க அறாம சத்தம் இல்லாம வேற ஒரு கிடவுல வந்து மூணு மூணுட்ட வந்து படத்திட்டு போயிடுவாங்க அதை நம்ம வந்து சாப்பிடலாமா என்ன செய்யறோம் என்ன பண்றோம்னு தெரியாத ஒரு அறிவுல இருக்கிறத பார்த்தா என்ன இது நம்ம மார்க்கத்துல நம்ம விளையாடிட்டு இருக்கோம் மத்த மத்தவங்களை நம்ம குறை சொல்றோம் இணை வைக்கிறாங்கன்னு இது பண்றாங்கன்னு பிளேமிங் தான் இருக்கு இப்ப தான முறையில வந்து நம்மளுக்கு இணை வைக்கிறவங்களுக்கு நம்ம சரியான ஒரு வழியை கொண்டுட்டு எடுப்போம்னா எல்லாத்தையும் என்னன்னா மாத்திடலாம் எல்லாருக்குமே பிளேமிங் தான் முதல்ல இருக்குது இங்க வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமா போயிடுச்சு அதனால சகோதரர் பிஜே அப்படின்னாக்கா அவர் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு மாற்றுக்கடத்துக்கு எடுக்கிற மாதிரி தான் அவங்கள எதிர்வினையாக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தில் விளையாடிட்டு இருக்கிறாங்க நல்லா தான் காப்பாற்றணும் அது மிகப்பெரிய வழிகேடான ஒரு விஷயம் நம்மளாம் ஒரு சாமானிய ஒரு மனிதன் தான் எல்லா அறிஞரும் சொல்றதையும் தான் நம்ம பிஜே அறிஞர் சொல்றதையும் கேட்டு தான் நம்ம விளங்குறோம் நம்மளுக்கு இது குரான் அதிசயம் ஆடப்பட நெருக்கடியாகவும் நெருக்கமாகவும் சதவீதத்தின் அடிப்படையில் ரொம்ப கூடுதலான விளக்கமாகவும் இருக்குதுமோ அதை எடுத்து தான் நம்ம நம்ப முடியும் அதன் அடிப்படையில தான் சகோதரர் பீஜ சொல்றது நம்ம கருத்துல எடுக்கிறோம் தனிப்பட்ட எந்த ஒரு முகப்பத்தும் அவர் மேல கிடையாது நம்ம ரசிகன் அல்ல அவர் பெரிய சினிமா நடிகர் அல்ல விஜய் மாதிரி அஜித் மாதிரி மூல கெட்டத்தனமா நம்ம வந்து வாங்கிட்டு போறது இது வந்து மார்க்கம் மார்க்க ரீதியா நம்மளுக்கு ஒரு அறிஞர் தேவை இஸ்லாத்தை நம்ம எப்படி விளங்கிக்கணுங்கிறதுக்கு ஒரு அறிஞர் தேவை குரான் தப்சி நம்மளால விளங்க முடியாது நம்ம தொழுகணும் நல்லா உடைய பாதையில தொழுகணும் நோம்பு வைக்கணும் ஜக்காத்து கொடுக்கணும் உம்ரா செய்யணும் முடிஞ்சா ஹஜ்ஜி செய்யணும் இதே மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அறிஞர் சொல்றதை வச்சுதான் நம்ம விலங்கி நடக்க முடியும் தான் நம்ம முஸ்லீம் மார்க்கம் சொல்லுதுன்னா அந்த குரான் என்ன சொல்லுதுங்கிறத வந்து அதை விளங்க ஒரு நல்ல ஒரு அறிஞர் நம்மளுக்கு வேணும் நம்மள வழிகேற்ற வழிகேட்டுல தள்ளக்கூடிய ஒரு அறிஞரை நம்ம பின்பற்ற முடியுமா நீங்க உண்மையிலேயே அல்லாவுக்கு அஞ்சுனீங்க அல்லா மேல் ஈமான் கொண்டீங்கன்னா அவனை நெருங்க எது சிறந்த வழின்னு உங்களுடைய மூளை கரெக்டா சொல்லிடும் அதை விட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க சமுதாயம் அல்லாவுடைய மார்க்கத்தை நம்ம கையில எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா வேறு நம்மளுக்கு மிகப்பெரிய தூரம் ஆயிடும் சோ இவங்க கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய பேராசரி கிட்ட நம்ம வந்து விளக்கம் கொடுக்கணும் பண்ணணும்னா அதுக்கான ஆதாரத்தை எடுத்துட்டு போடணும் நீங்க வந்து சத்தமிடப்பட்ட சாப்பிடலாம்னா அந்த அகராதி ஆதாரத்தை எடுத்துட்டு கொண்டு போய் விளக்குன்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவ்வளவு ரிசர்ச் பண்ணி அகராதியை எடுத்துக்கிறாங்க அத வந்து இப்ப இப்ப உண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு காலங்கள் எடுக்கப்பட்டிருக்கு இப்ப அறிஞர் பிஜேக்கு ஹயாத் இல்லாம இருந்துச்சுன்னா இது தான் போயிருக்கோம் நம்மளுக்கு அந்த அறிவு இல்லாம தான் போயிருக்கோம் யாராச்சும் அந்த அளவுக்கு அறிஞர் இருந்தா தான் அதுக்கு விளக்கம் வரும் இது சத்தியமா இருந்தா நம்ம என்ன பண்றது அந்த சத்தியத்தை நம்ம மறுத்து வாழ்ந்து இருக்கிறோமே அல்லா ஹலாலான ஆக்கின ஒரு விஷயத்த ஹராமாக்கின குற்றத்தை நம்ம செஞ்சு வாழ்ந்து இருப்போமே ஒரு அறியாமையா இருந்தாலும் அல்லா மன்னிப்பான் ஆனா அதுக்குன்னு விளக்கம் கொடுக்கும் போது அதை நம்ம ஏத்து அது என்ன சொல்றாங்கன்னு அது புரிதல் தானே சிறந்த அறிவு புதற்கமாவும் இவர் சொல்லிட்டா நான் கேட்கணுமா சொல்லிட்டா சாப்பிடுவீங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை பேச்சம் ஏளன பேச்சம் ஒரு முமீனி கலகா ஒரு முஸ்லீம் கழகா ஒரு ஏகத்துவ சிந்தனையான கழகா நல்ல அறிவு எது தெரியுமா சிந்திக்கனுக்கு யார் எது சொன்னாலும் முதல்ல கேட்கணும் அதை மதிப்பா இசைங்க அவங்க அகராதி படி நான் வந்து இப்படிதான் இருக்குது மூத்த அறிஞர்களெல்லாம் இததான் சொல்லிருக்காங்கன்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அந்த அறிஞர் அப்படி சொல்லல இப்படித்தான் சொன்னாங்கிற விஷயத்த நீங்க சொல்லிதான் தெளிவுபடுத்தணும் அது தெளிவுபடுத்தாத வரைக்கும் உங்களுக்கு அறிவு இல்லைண்டா சத்தியந்திர பக்கம் மோதாதிங்க உங்களுக்கு அறிவு இல்லைண்டா புத்தி தான் இருக்கணும் யாரா இருந்தாலும் சொல்றேன் நான் ஒரு சாதாரண ஒரு மகால ஆசையா ஒரு உங்களுடைய சகோதரன் ஒரு முஸ்லீமா தான் நான் சொல்றேன் எதிர்க்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி உங்களுக்கு அறிவு இல்லைண்டா அதை தெளிவுபடுத்த உங்களுக்கு அறிவு இல்லைண்டா நம்ம கம்முன்னு தான் இருக்கணும் எதிர்வினையும் ஆற்றக்கூடாது ஏன்னா இல்லாட்டி நீங்க அந்த அவங்க விளக்கம் கொடுத்தாங்கல்ல அந்த விளக்கம் உண்மையாங்கறத ஆய்வு செய்யுங்க அந்த மூன்றரை மணி நேரம் வீடியோ முழுசா கேளுங்க எவ்வளவு வீடியோ சமகாலியங்கள்ல பேசிட்டே இருக்கிறாங்க நையா இனக்கள் தான் இருக்குது சகோதரர் பிஜே எதிர்கிறவங்களுக்கு அவர் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கத்துரா இருக்கிறாங்க நீங்க கத்துறதுக்கும் அவர் கத்துறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குது பண்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குது கால் விஷயங்கள் இல்லை சிந்திக்கக்கூடிய கண்டிப்பா நம்ம ஒன்றும் விளங்குவோம் அதுக்காக நாங்கள் சிந்திக்கணும்னு நினைக்காதீங்க நாங்க பொதுவாக எல்லாத்தையும் பார்க்குறோம் ஒரு சாமானியனா மார்க்கத்தை நம்ம விளங்கி நடங்கணும் விளங்கி வாழணும்னு ஆசைப்படுறோம் என் குடும்பமும் விளங்கி வாழணும் ஆசைப்படுறோம் உண்மையிலையும் மறுமையிலும் வெற்றி அடையணும்னு ஆசைப்படுறோம் அதுக்காக தான் இப்படிலாம் பேசுறோம் அதுக்காக தான் இன்வால்மெண்ட் எடுக்கிறோம் இல்லாட்டி எவனோ மாதிரி கால எந்திரிச்சானா வேலையை பார்த்தோன்னா இல்லாட்டி வியாபாரத்தை பார்த்தோன்னா என் குடும்பம் குடும்பம் உள்ள குட்டியோட ஒரு சுயநலமான வாழ்க்கையை வாழ்ந்து எல்லாரும் மூலம் ஊத்தா போனான்னு தான் நாங்க போயிடுவோம் நாங்கள் மறுமைக்காக சிந்திக்கிறோம் தான் நம்மளும் இன்வால்மெண்ட் எடுக்கிறோம் அதனால எல்லாருமே பண்ணுங்க என்ன சொல்ல வராங்கிறத பாருங்க சிந்திங்க மார்க்கத்தோட யாரும் விளையாடுவீங்க சத்தியத்துக்கு எதிர்வினை ஆற்றாதீங்க இது ரொம்ப அதாவது கேடு கேடுகிக்கிட்ட தண்ணிக்கு கொண்டு போய்டும் கொஞ்சம் கூட வந்து ஏற்படையதாவே இருக்காது சின்ன பிள்ளைத்தனமா எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க மார்க்கத்தோட அவங்க கூட உட்காந்து விவாதிங்க அதுக்கான அர்த்தத்தை கேளுங்க அது இல்லண்டா இப்படித்தானே இருக்குன்னு கண்ணியமான முறையில வளர்த்தீங்க இப்படி மாத்தி மாத்தி கூவிக்கிட்டு அதாவது சத்தியத்தை சொல்றவங்களை வந்து புறந்தல்றது இழிவுபடுத்துறது விஷயங்கள்லாம் நம்ம அல்லாவுக்கு பயந்தோம் அப்படின்னா அந்த கண்டிப்பான முறையில இந்த மாதிரி செயல்களை எல்லாம் செய்ய மாட்டோம் அல்லாஹ் தான் காப்பாத்தணும்